முருகர் வழிபாட்டுக்கு நீங்க வரும்போது வந்து நிறைய சோதனைகள் வரும். அடி அடி மேல அடி வாங்குவீங்க.
ஆமா, எல்லாருக்குமே சோதனை தாங்க. நான் நேத்து ஒரு சினிமால இருக்கிற ஒரு பெரிய ஆளு, சார் உங்க பேட்டியை பார்த்துட்டு கோயிலுக்கு போனேன் திருச்செந்தூருக்கு, போயிட்டு வந்து பெரிய சண்டை சார். எவ்வளவு சந்தோஷமா போனனோ அவ்வளவு மன மோசமாகி ஏன்டா போனன்ற அளவுக்கு நான் ஒன்னும் இல்லைங்க, இது வந்து உங்க கர்மாவை தீக்கிறது தான். ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு 5 மாசம் கழிச்சு நீ படுற துன்பத்தை முருகர் இப்பயே உங்களுக்கு கொடுத்துறாரு. இந்த துன்பம் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ணீர் விடுறீங்களோ எவ்வளவுக்கு, அதனாலதான் நான் சொல்லுவேன் முருகர்கிட்ட போய் கண்ணீர் விடுங்க. உங்க கண்ணீர் நீங்க கண்ணீர் உங்க கண்ணில் வர வர உங்க கர்மா குறையும். அந்த நீங்க ஒருத்தர் இருந்தா நம்ம அழுகுறோமா, பெரிய சோதனை வந்தா அழுகுறோமா, பெரிய துன்பம் வந்தா அழுகுறோமா, அது ஏன் நீங்க அந்த கண்ணீர் விட விட கர்மா குறையும். இந்த ஒரு சண்டையாச்சா நீங்க முருகர்கிட்ட போகும்போது என்ன மனநிலையில போகணும்னா, முருகா இனி என் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே உன்னோட இஷ்டம்தான். என்ன எவனாவது திட்டுறாங்களா அது உன்னை திட்டுறதுதான். என்ன யாராவது பாராட்டுறாங்களா அது காரணம் உன்னை நீ தான், நீ உன்னதான் பாராட்டுறாங்க. நான் இன்னைக்கு பொருளாதாரத்துல பெருசா இருக்கேன்னா அதுவும்